கண்ணகி நகர் பகுதியில் அங்கன்வாடி கட்ட உத்தரவு போட்ட மேயர், பூமி பூஜை செய்ய களமிறங்கிய கவுன்சிலர். ஆளுங்கட்சி அதிகாரிகள் உத்தரவை மதிக்காமல் அட்டூழியம் செய்யும் திமுக வட்ட செயலாளரின் அடாவடி செயல். சென்னை புறநகர் மாவட்டம் ஒக்கியம் துரைப்பாக்கம் கண்ணகி நகர் குடிசை மாற்று குடியிருப்பு நூற்றி தொண்ணூத்தி ஆறாவது வார்டு பத்தொன்பதாவது குறுக்கு தெருவில் வசிக்கும் சிறு குழந்தைகளுக்கு அங்கன்வாடி இல்லாமல் பெற்றோர்கள் தவித்து வந்த நிலையில் கவுன்சிலர் அஸ்வினி கர்ணாவிடம் மனுவாக கோரிக்கை வைத்துள்ளார்கள். இந்த கோரிக்கையை கொண்டு சென்ற கவுன்சிலர் ரிப்பன் பில்டிங் மாளிகையில் கவுன்சிலர் கூட்டத்தில் மேயர் முன்பு வெளிப்படுத்தியதன் மூலம் ரூபாய் முப்பது லட்சம் அங்கன்வாடி கட்டுவதற்காக ஒதுக்கப்பட்டு ஆர்டர் போட்டப்பட்டுள்ளார்கள். இது தொடர்ந்து கவுன்சிலர் அங்கன்வாடி கட்டுவதற்கான முயற்சியில் ஈடுபட்ட பொழுது அதை தடுக்கும் விதமாக ஆளும் கட்சி திமுக வட்ட செயலாளர் சீனுவாசன் இந்த இடத்தில் விளையாட்டு மைதானம் கொண்டு வர வேண்டும், இல்லையென்றால் அங்கன்வாடி கட்ட விடமாட்டேன் என்று அடாவடி செயலில் ஈடுபட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றனர். அது மட்டுமல்லாமல் கவுன்சிலர் அஸ்வினி கர்ணா மாநகராட்சி அதிகாரிகளிடம் புகார் கொடுத்தது மட்டுமல்லாமல் கண்ணகி நகர் காவல் ஆய்வாளரிடம் புகார் கொடுத்து அரசாங்கம் வழங்கப்பட்ட உத்தரவை அதிகார பெயரில் துஷ்பிரயோகம் செய்து வரும் வட்டச் செயலாளர் சீனிவாசன் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை வைத்துள்ளார். மேலும் நேரடியாக reporter seithi சேனலுக்கு நூத்தி தொண்ணூத்தி ஆறாவது ward councillor Ashwini Karna exclusive பேட்டி.
நம்ம வந்து அந்த குழந்தைங்க அங்கன்வாடி இல்லாமல் அந்த பர்டிகுலர் ஏரியாவில் இருக்கிறாங்க, அந்த எங்களுக்கு அங்கன்வாடி வேணும் அப்படின்னு அவங்க கேட்டதுக்காக நம்ம வந்து மேயருக்கு ஒரு லெட்டர் கொடுக்குறோம். இந்த மாதிரி இந்த வந்து கார்ப்பரேஷன் இந்த இடத்த வந்து அங்கன்வாடிக்கு ஒதுக்கியிருக்கிறாங்க, அங்கே அங்கன்வாடி பில்டிங் இல்லை, இந்த இடத்துல எங்களுக்கு கட்டி கொடுத்தா பிள்ளைங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்ம வந்து லெட்டர் கொடுக்குறோம். அந்த லெட்டரை அப்ரூவ் பண்ணி அவங்களும் இங்கே கட்டலாம் அப்படின்ற மாதிரி நமக்கும் லெட்டர் கொடுக்குறாங்க. அண்ட் அந்த இடம் பார்த்திங்கன்னா அது அங்கன்வாடி கட்டுறதுக்கு மட்டுமே ஒதுக்கப்பட்ட இடமும். ஸோ என்னோட கவுன்சிலர் ஃபண்டில் நான் முப்பது லட்சம் அதில் கொடுத்து நான் அந்த அங்கன்வாடி கட்டுங்க அப்படின்னு நான் கேட்குறப்போ அவங்க அப்ரூவ் பண்ணியும் கொடுத்துட்டாங்க. ஆர்டிசி வந்து டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் கிட்ட அப்ரூவ் பண்ணி இந்த அங்கன்வாடி கட்டுறதுக்கு பில்டிங் ப்ரொபோசல் பிளான் எல்லாமே வந்துருச்சு. இதை வந்து இன்றைக்கி நம்ம பூமி பூஜை போடலான்னு போகிறப்போ அங்கே திமுக வட்ட செயலாளர் சீனிவாசன் அப்படின்றவர் அந்த ஏரியாவில் குடியிருக்கிறாரு. அவங்க வீட்டுக்கிட்ட அந்த லேண்ட் இருக்குன்றதுனால அங்கே ஏரியா பசங்க வாலிபால் அந்த மாதிரி விளையாட்டு மைதானமாக தான் அதை நாங்கள் யூஸ் பண்ணுவோம், நீங்கள் இங்கே அங்கன்வாடியெல்லாம் கட்டக்கூடாது அப்படின்ற மாதிரி பிரச்சனை பண்ணுறாங்க. இதே கண்ணகி நகரில் இருபத்தி மூணாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் விளையாட்டு மைதானம் இருக்குது, அங்கெல்லாம் விளையாடலாம். குழந்தைங்க படிப்பு விஷயத்தில் இவங்க உள்ளே வந்து தடுக்கிறது வந்து நான் வன்மையாக கண்டிக்கிறேன்.
இல்லை, அதே இடத்துல வந்து விளையாட்டு மைதானமாக வந்து செயல்படுத்த முடியாதுங்களா?
இல்லைங்க, அந்த லேண்ட் வந்து கார்ப்பரேஷன் நர்சரி ஸ்கூல், அதாவது அங்கன்வாடி மட்டும்தான் கட்ட முடியும் அப்படின்னு வந்து ஒதுக்கப்பட்டு அங்கீகரிக்கப்பட்ட இடம். அங்கே நீங்கள் அங்கன்வாடியை தவிர வேறு எதுவுமே கட்ட முடியாது, எதுவாகவும் நீங்கள் யூஸ் பண்ணவும் கூடாது.
இது குறித்து வந்து மாநகராட்சி அதிகாரிகிட்ட ஏதாவது புகார் தெரிவிச்சிருக்கீங்களா?
ஆமாம், அவங்க கிட்ட காலையில் பூமி பூஜை போடும்போது பிரச்சனை பண்ணும்போது இந்த மாதிரி பண்ணக்கூடாது, இது என்னன்னு பாருங்கன்னு சொல்லி நம்ம சொல்லியிருக்கிறோம்.
க புகாரும் கொடுத்துருக்குறோம். அதுக்கு அவங்க இன்னும் பதில் தெரிவிக்கல.
அடுத்த கட்டம் உங்களுடைய நடவடிக்கை இது குறித்து?
இது குறித்து காவல்துறையில் வந்து நாங்கள் புகார் தெரிவிச்சிருக்கிறோம். அண்ட் அதிகாரிகளுக்கும் இதை பற்றி நாங்கள் சொல்லியிருக்கிறோம். நாங்கள் வந்து பூமி பூஜை போட்டு இங்கே அங்கன்வாடி கட்டி குழந்தைங்களுக்கு பயன்பாட்டு கொண்டு வரதுக்கு தயாராக இருக்கிறோம். இதுக்கு நடுவில் இடையூறாக யார் வந்தாலும் அதை லீகலாக ஃபேஸ் பண்ணுறதுக்கும் நாங்கள் ரெடியாக இருக்கிறோம்.